இருபது வயதான பிரேரணா சிங், இருபத்தேழு லட்ச ரூபாய் கடனுடன் தந்தை இறந்த பிறகு, ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு சாப்பிட்டு ஆட்டோ ஓட்டுநர் மகள், ராஜஸ்தானின் கோட்டாவில் அறுநூற்று எண்பத்தாறு மதிப்பெண்களுடன் என்இடி யூஜி தேர்வில் தேர்ச்சி பெற்றார். தேசிய அளவிலான மருத்துவ நுழைவுத் தேர்வில் இருந்து விலக்கு அளிக்குமாறு தமிழகம் மற்றும் மேற்கு வங்காளத்திற்கு அடுத்தபடியாக மூன்றாவது மாநிலமாக தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வை என்இடி ரத்து செய்ய கர்நாடக சட்டசபை வியாழக்கிழமை தீர்மானம் நிறைவேற்றியது. கிராமப்புற ஏழை மாணவர்களின் மருத்துவக் கல்வியை கடுமையாக பாதிக்கும் நீட் தேர்வு முறை பள்ளிப் படிப்பை தேவையற்றதாக்கி, மாநில அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான மாநில அரசின் உரிமையை பறிக்கும் நீட் தேர்வு முறையானது மத்திய அரசை வலியுறுத்துவதற்கு இச்சபை இதன் மூலம் ஒருமனதாக தீர்மானிக்கிறது. ஒழிக்கப்பட்டது என்று தீர்மானத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த தேர்வில் இருந்து கர்நாடகாவுக்கு உடனடியாக விலக்கு அளிக்கவும், மாநில அரசு நடத்தும் பொது நுழைவுத் தேர்வில் பெற்ற மதிப்பெண்களின் அடிப்படையில் மருத்துவ சேர்க்கை வழங்கவும் மத்திய அரசை வலியுறுத்தியது.